ராகு வந்து வருகின்ற 27ஆம் தேதி, ஆங்கிலத்துக்கு 27, சரிங்களா? ஆங்கிலத்துக்கு 27ஆம் தேதி வந்து பஞ்சாங்கத்தை பார்ப்போம். பார்த்துட்டே சொல்லலாம். ஆடி 1 27ங்கும் போது ஆடி மாதம் 11 அன்னைக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதில் 28 வந்து அதிகாரப்பூர்வமாக ஆடி 12 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு போயிடுறார். உங்களுக்கு கடகத்துக்கு போயிடுவார். அதான் இங்கே இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த ஓரத்தில் இந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போதா, இந்த பக்கம் போதா, ஓகே, இந்த ஓரத்தில் இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பெயர்ச்சி ஆகிறார். ஸோ ஆடி 27ஆம் தேதி பெயர்ச்சி ஆகும்போது இது வரைக்கும் சிம்மத்துக்கு யாருக்கெல்லாம் வந்து தொந்தரவு இருந்துச்சோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து தீர்ந்ததுன்னு அர்த்தம். சந்திரன் ராகு சேர்ந்திருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா குழப்பமான மனநிலை, திட்டமிடுதல் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக திட்டமிடுதல்லாம் செயல்படாது, செயல்படுத்த முடியாது. அப்போது நீங்கள் பெரிய பெரிய வெற்றி அடைய நினச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டுட்டே இருக்கும். இன்னொன்று, சந்திரன் ராகு சேர்ந்திருந்ததுன்னா தாயார் வழி சொந்தங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வரும். தாயாருடைய மூத்த குடிமக்கள் இருப்பாங்கல்ல, பிதுர்கள்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடைஞ்சல்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும் சந்திரன் ராகு சேர்ந்துருந்துச்சுன்னா. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அதிக பயணம் பண்ணக்கூடிய தன்மையாக வந்து இருந்திருக்கும். மேக்ஸிமம் சந்திரன் ராகு சேர்ந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா தாயார் வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானத்தை செய்யக்கூடிய சூழ்நிலாம் உருவாயிரும். அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடையாது. சிம்ம ராசிக்காரங்கள் இப்பொழுது விடுதலை அடைய போகிறாங்க. இது ஏன்னா இதிலிருந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ராகு வெளியே போயிடுவார். வெளியே போய் கடகத்தை போய் தொடப்போறாரு. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் வருமானா, ஆமாம், கடகராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கமெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இனிமேல் கடகராசிக்காரங்க வந்து ஊர் சுற்றணுமா, சுற்றுற மாதிரியெல்லாம் அமைப்பு வரும். அவங்களோட வேலைகளே வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்து வரக்கூடிய வேலைகளாக இருக்கும். வெளியே அடிக்கடி போகக்கூடிய வேலைகளாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்க வந்து பயணம் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பயணங்களை வந்து ஏற்படுத்திக்கிறது நல்லது. மேக்ஸிமம் சந்திரன் ராகு சேர்ந்தவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ராவல்ஸ்லேயே அதிகமாக பண்ணுவாங்க. இல்லைன்னா வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸை வந்து அதிகமாக எடுத்து செய்வாங்க. அதில் சந்திரன் ராகு சனி சேர்ந்துச்சுன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டுக்குடைய தொடர்புடைய தொழில் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். வேற்று மாநிலத்தில் வேற்று இடத்துல அவங்க இருக்கிற இடத்த தாண்டி வெளியிருந்து வரக்கூடிய கம்யூனிகேஷன்ஸான தொழில், இல்லைன்னா அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி பயணம் பண்ணி போய் அங்கே போய் இருக்கிறதெல்லாம் கற்றுக்கிறது, இந்த மாதிரி கற்றுக்கிட்டு வர்றது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே சந்திரன் ராகு சேர்ந்ததுனால சிம்ம ராசிக்கு இந்த 27ஆம் தேதியோட உங்களுக்கு விடுதலை, சரிங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு வருகின்ற 28 வெள்ளிக்கிழமையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் ராகுவால் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். ராகுவால் வந்து கால் வலி வந்தவங்க, கை வலி வந்தவங்க, வயிற்றுல உபாதை ஏற்பட்டவங்க, வயிறில் ஆப்ரேஷன் கூட பண்ணுற அளவுக்கு போனவங்க, எப்போ பார்த்தாலும் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஜீரணமாகாமல் மோஷன் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டவங்க, அப்படி இப்படின்னு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 27ஓட விடுதலை நடக்குது. அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரி சந்திரன் ராகெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தர் ராகு கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படிங்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வசதி இருந்ததுன்னா எங்கே வேணாலும் போய் எந்தெந்த ஊரில் இருக்கோ அங்கெல்லாம் போய் சுற்றி நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். எங்கிட்ட வசதியே இல்லைப்பா, நான் என்னப்பா பண்ணலாம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணாலே போதும். அதுக்கு தான் ஆஞ்சநேயர் படத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கிரகத்தையுமே தனக்குள்ளே ஐக்கியமாக வச்சுக்கிட்ட மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலம் கொடுக்குற மாதிரி இருப்பார். ஏன்னா ஆஞ்சநேயருங்கிறது ஒரு உபதேச பொருள். அந்த ஆஞ்சநேயர் சக்தி வந்து நம்ம உடம்புலையும் இருக்குது, வெளியும் இருக்குது, ரெண்டு பக்கமுமே இருக்குது. ஸோ உள்ளே இருக்கிறத கண்டுபிடிச்சவன் வெளியே எங்கேயுமே ஓட வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளே இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு வெளியே இருக்கிறத கூட இணைஞ்சு அன்பாக வந்து இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் சந்திரன் ராகு சிம்மத்துக்கு கொடுத்த தொந்தரவுகள் வந்து நீங்குது. எல்லாரும் நன்றி சொல்லிட்டு அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கான வேலைகளை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை பேசுவோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னை வந்து ஆன்லைன் மூலமாக வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜாதகம் வந்து பார்க்கலாம். அதுக்கான கட்டணங்கள் வந்து உங்கள்கிட்ட வசூலிக்கப்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.